Hi, you can watch our YouTube channel for all videos. Hi, like, share, subscribe, press bell icon, comment.
Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரசியலமைப்பின் அட்டவணைகள். இதுக்கு முன்னாடி நம்ம அரசியலமைப்பு உருவான விதம், அரசியலமைப்போட சிறப்பு கூறுகள், பிரையாம்பிள் இதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து அரசியலமைப்போட அட்டவணைகள் பார்க்க போகிறோம். இது இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக். இதுலேருந்து வந்து கொஸ்டின்ஸ் நிறையா வரலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது அரசியலமைப்பு உருவானப்போ எத்தனை அட்டவணைகள் இருந்தது? எட்டு அட்டவணைகள், எட்டு ஷெட்யூல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ தற்போது இருக்கிறது வந்து டுவெல் ஷெட்யூல். அதை பற்றி ஒன்று ஒன்றா டீட்டெயில்ஸாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷெட்யூலில் என்ன குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா டுவெண்ட்டி நைன் ஸ்டேட்ஸை பற்றியும் செவன் யூனியன் டெரிட்டரிஸை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. அதான் வந்து முதல் அட்டவணையில் உள்ள அதாவது க முதல் அட்டவணையில் உள்ள பட்டியல்கள் எல்லாமே இதை பற்றி தான் இருக்கும். அதில் என்னென்ன அப்படின்னா twenty nine states, Andhra Pradesh, Arunachal Pradesh, இது மாதிரி நம்ம நம்மளோட டுவெண்ட்டி நைன் ஸ்டேட்ஸை பற்றி இருக்கும். அதுக்கப்புறம் அதோட பெயர்கள், அதை பற்றி விளக்கங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் செவன் யூனியன் டெரிட்டரிஸ், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், புதுச்சேரி. ஸோ யூனியன் டெரிட்டரிஸை பற்றி இருக்கிறது எல்லாமே இந்த முதல் அட்டவணை தான். அதோட பெயர்கள், அதோட இடங்கள், அதை பற்றி குறிப்பிடுறதா வந்து முதல் அட்டவணை. அதுக்கப்புறம் இரண்டாவது அட்டவணை செகண்ட் ஷெட்யூலில் என்ன இருக்கும் அப்படின்னா இதில் வந்து ஐந்து பிரிவுகளாக இருக்கும். முதல் பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர் இவங்களோட ஊதியங்களை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது ரெண்டாவது அட்டவணையில் வந்து ஃபுல்லாகவே என்னன்னா ஊதியங்கள், அதாவது தலைவர்களுக்கு வழங்கக்கூடிய ஊதியங்களை பற்றி தான் இருக்கும். அதில் ஏ சியில் யாருக்கு படிகள் ஊதியங்கள், யார் யாருக்கு எந்த அப்படிங்கிற பிரிவை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இப்போ ஏழை வந்து யாருக்குன்னா குடியரசுத் தலைவர். பொதுவாக ஜென்ரலாக கேட்டால் உங்களுக்கு செகண்ட் ஷெட்யூல் வந்து ஜென்ரலாக கேட்டால் ஊதியங்கள் தான். அதாவது சேல்ரி, அவங்களோட படி, அதாவது போனஸ், அந்த அது அதுதான் அதுதான் வந்து செகண்ட் ஷெட்யூலில் வந்து ஃபுல்லாக குறிப்பிட்டிருப்பாங்க. அதில் பாகம் ஏழு யாரை பற்றினா குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர் இவங்களோட ஊதியங்களை பற்றி இருக்கும். பாகம் பி வந்து என்னென்னா அந்த அது வந்து அரசியலமைப்பு சட்டப்படி நீக்கப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு அரசியலமைப்பு சட்டப்படி அது, அதாவது பாகம் பி எதை குறிப்பிடுது அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணும், அது வந்து சட்டப்படி நீக்கப்பட்டது. ஸோ இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாகம் சி வந்து எதை குறிப்பிடும் அப்படின்னா நாடாளுமன்ற, சட்டமன்ற சபாநாயகர்கள், அப்புறம் மாநில தலைவர்கள், துணைத் தலைவர் இவங்களோட ஊதியங்கள், படிகள் அதை பற்றி குறிப்பிடுறது தான் இது பாகம் சி. ஸோ ஏ வந்து குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநரோட ஊதியங்கள். சி வந்து நாடாளுமன்ற, சட்டமன்ற சபாநாயகர்கள், மாநில தலைவர்கள், துணைத் தலைவர்களோட ஊதியங்கள், படிகள். அதான் ஏக்கும் சிக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் பொதுவாக ஜென்ரலாக ஊதியங்களை பற்றி தான் அதில் குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து பாகம் டி வந்து நீதிபதிகளோட ஊதியங்கள், அதாவது நீதிபதிகள்லாம் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற நீதிபதிகளோட ஊதியங்களை பற்றி டீட்டெயில்ஸ் இதில் இருக்கும் பாகம் டியில். அப்புறம் பாகம் ஈல எதை பற்றி இருக்கும் அப்படின்னா தலைமை தணிக்கை தணிக்கையாளரோட ஊதியம். தலைமை தணிக்கையாளர்னா யாருன்னா இவர் தான் வந்து இந்திய கணக்கு வழக்கு எல்லாத்தையும் மொத்தமாக பார்க்குறவர் யாருன்னா வந்து இந்த தலைமை க தணிக்கையாளர் தான். இவர் வந்து என்னன்னு சொல்லலாம், கருவூல தலைவர், த கருவூல பாதுகாவலர்னு கூட இவரை சொல்லுவாங்க. இவர் தான் வந்து என்ன பண்ணுவார், மத்திய மாநில அரசுகளோட கணக்கு வழக்கு எல்லாத்தையுமே வந்து எல்லா எல்லாத்தோட பொறுப்பும் யாரோடதுன்னா இந்த தலைமை தணிக்கையாளரோட பொறுப்பு தான். அதனால தான் இவர் என்னன்னு சொல்லுவாங்க, கருவூலத்தின் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசு கருவூலத்தோட பாதுகாவலர் யாருன்னு கேட்டால் தலைமை தணிக்கையாளர். அவரோட ஊதியத்தை பற்றி தான் எதில் இருக்குது, செகண்ட் ஷெட்யூலில் பாகம் ஈல இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்துக்கோங்க, கொஸ்டின்ஸ் வந்து நிறையா வரலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம். செகண்ட் ஷெட்யூலில் பாகம் ஈங்கிறது யாரை பற்றி யாரை பற்றி குறிப்பிடுதுன்னா அப்படின்னா தலைமை தணிக்கையாளரோட ஊதியத்தை பற்றி. அடுத்து வந்து என்னென்னா தேர்ட் ஷெட்யூல். இப்போ டூ அதாவது செகண்ட் ஷெட்யூல் எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் தேர்ட் ஷெட்யூல். தேர்ட் ஷெட்யூலில் வந்து ஃபுல்லாக உறுதிமொழிகள், அதாவது செகண்ட் ஷெட்யூலில் வந்து ஊதியங்கள், படிகள் அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. தேர்ட் ஷெட்யூலில் என்னென்னா உறுதிமொழிகள், அதாவது என்னென்னா இப்போ தலைவர்கள் பதவி வந்து பதவி பிரமாணம் பண்ணும்போது அவங்களுக்குன்னு சில உறுதிமொழிகள் கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் வந்து தேர்ட் அட்டவணையில் இருக்கும். அது மாதிரி ரகசிய காப்பு பிரமாணம், ஸோ இந்த மாதிரி உள்ள என்னென்ன இருக்கோ, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து பதவி இருக்கும்போது உள்ளது, தலைமை தணிக்கையாளர், மாநில அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து உறுதிமொழிகள் எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த உறுதிமொழிகள் வந்து எப்படி இருக்கணும், எதை அதை அதை பற்றிய டீட்டெயில் எல்லாமே இதில் தேர்ட் ஷெட்யூலில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபோர்த் ஷெட்யூல். ஃபோர்த் ஷெட்யூலில் என்னென்னா மாநிலங்களவை இடஒதுக்கீடை பற்றி, அதாவது மாநிலங்கள், யூனியன்கள், யூனியன் பிரதேசங்களுக்கு இடையே உள்ள இடஒதுக்கீடை பற்றி எதில் குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா ஃபோர்த் ஷெட்யூலில். அதுக்கப்புறம் பார்த்தா ஃபிஃப்த்து ஷெட்யூல். ஃபிஃப்த்து ஷெட்யூலில் என்ன எதை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா அஸ்ஸாம், மேகாலயா மாநிலங்களில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களின் பகுதிகளை நிர்வகிக்கிற விதிமுறைகளை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. ஃபிஃப்த்து ஷெட்யூலில் என்ன முக்கியமானா அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது வந்து அஸ்ஸாம், மேகாலயா அந்த மாதிரி மாநிலத்தில் உள்ள அந்த மாநில பகுதிகளில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து நிர்வகிக்கும் விதிமுறைகள் எந்த ஷெட்யூலில் இருக்கும்? ஃபிஃப்த்து ஷெட்யூலில் இருக்கும். முக்கியம் வந்து இந்த இந்த வேர்டு ஃபிஃப்த்து ஷெட்யூல்னாலே உங்களுக்கு டக்குன்னு என்ன ஞாபகத்துக்கு வரும்னா தாழ்த்தப்பட்ட மக்களோட பகுதிகளை நிர்வகிக்கும் விதிமுறைகள். அது அது ஞாபகத்தில் இருந்தாலே நம்ம எழுதிடலாம். அடுத்து சிக்ஸ்த்து ஷெட்யூலில் என்னென்னா அஸ்ஸாம், மேகாலயா இந்த இது வந்து என்னென்னா பழங்குடியினர். முதல்ல பார்த்தது தாழ்த்தப்பட்ட மக்கள் பகுதிகளை நிர்வகிக்கும் விதிமுறைகள் அடங்கியது. சிக்ஸ்த்து ஷெட்யூலில் பழங்குடியினர் பகுதிகளை நிர்வகிக்கும் விதிமுறைகள் அடங்கியது. அதான் இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. அப்போ அந்த ஃபிஃப்த்து ஷெட்யூல்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? தாழ்த்தப்பட்ட மக்களோட நிர்வகிக்கும் விதிமுறைகள். சிக்ஸ்த்து ஷெட்யூல்னா பழங்குடியினர். அடுத்து வந்து செவன்த்து Schedule. செவன்த்து ஷெட்யூலில் வந்து மையப்பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் இது அடங்கியதான் என்னது செவன்த்து Schedule. இதில் என்னென்ன அப்படின்னா மையப்பட்டியல், அதுக்கு வந்து தொண்ணூத்தொம்பது அதிகாரங்கள். அதாவது ரெண்டும், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இதுக்கு என்னென்ன அதிகாரங்கள் அப்படின்னா வங்கித்துறை, நாணயங்கள், பாதுகாப்பு, பாதுகாப்புத்துறையிலேருந்து வெளிநாட்டு விவகாரங்கள்லேருந்து எல்லாமே இது மையப்பட்டியலில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் மாநில பட்டியல்னு பார்த்தோம்னா இதுக்கு வந்து ஐம்பத்தொம்போது அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து காவல், விவசாயம், நீர்ப்பாசனம் இதெல்லாம் இதை இதெல்லாம் வந்து அதோட பொறுப்பில் இருக்குது. அடுத்து அதாவது அந்தந்த ஸ்டேட்டுக்குள்ளது. அடுத்து பொதுப்பட்டியல் அப்படின்னு பார்த்தோம்னா மைய அரசு, மாநில அரசு ரெண்டும் கலந்த பொதுப்பட்டியல். இது வந்து கல்வி, திருமணம், வாரிசுரிமை இந்த உரிமைகள் அடங்கியதான் இது பொதுப்பட்டியல். இது வந்து ஐம்பத்தி ரெண்டு அதிகாரங்கள் கொண்டது. அதுக்கப்புறம் வந்து இதுவும் வந்து நோட் பண்ணிக்கோங்க, நான் நோட் பண்ணல. பொதுப்பட்டியல்னா ஐம்பத்தி ரெண்டு, மாநில பட்டியல் ஐம்பத்தி ஒம்பது. அடுத்து வந்து எயித்து Schedule. எயித்து Schedule எதை குறிப்பிடுது அப்படின்னா இருபத்தி ரெண்டு அலுவலக மொழிகள், இருபத்தி ரெண்டு அலுவலக மொழிகள் பட்டியலை பற்றி குறிப்பிடுறது தான் இது எயித் Schedule. இதில் இதில் வந்து என்னென்னா நம்ம த அதாவது ஹிந்தியும் ஆங்கிலமும் இணைப்பு மொழி, அது நமக்கு தெரியும். அதில் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் முதல் செம்மொழியாக இது நம்ம தமிழ் மொழி இருந்தது. இப் தமிழ் மொழி தான் முதல் முதல்ல செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆறு செம்மொழிகள் உள்ளது. அதுக்கப்புறம் எயிட் ஷெட்யூல்னாலே என்ன ஞாபகம் வரணும்? அலுவலக மொழிகள்னு ஞாபகம் வரணும். எத்தனை? இருபத்தி ரெண்டு அலுவலக மொழிகளை பற்றி குறிப்பிடுவது தான் இது எயித் Schedule. அதுக்கப்புறம் நைன்த் Schedule. நைன்த் ஷெட்யூலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நில உச்சவரம்பு, நிலவரி இதை பற்றியெல்லாம், அதாவது நில பிரச்சனை சம்மந்தப்பட்ட விவசாயம், நில பிரச்சனை சம்மந்தப்பட்டது, அப்புறம் தொழில்துறை, இதை இதை சம்மந்தப்பட்ட சட்ட திருத்தங்கள்லாம் இது நைன்த் Schedule. இதில் முக்கியமானது என்னென்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமெண்ட்மெண்ட்டு, அதாவது முதல் சட்ட திருத்தம் எப்போ உருவாக்கப்பட்டுச்சுன்னா ஆய நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் தான் முதல் முதல்ல என்ன பண்ணுறாங்க, சட்டத்தை வந்து உள்ளே இருக்கிற சட்டத்தை வந்து திருத்தி அமைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அமெண்ட்மெண்ட்டு எப்போ வந்து எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டால் நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் இந்த நில உச்சவரம்பு, நிலவரி, ரயில்வே துறை, தொழில்துறைக்கெல்லாம் வந்து சட்ட திருத்தம் உருவாக்குறாங்க. அதான் வந்து ஃபஸ்ட்டு அமெண்ட்மெண்ட்டு. அது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு கேட்கலாம். அது எந்த ஆண்டுனா நைன்டீன் ஃபிஃப்டி ஒன். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரசியலமைப்பு பிரையாம்பிளில் பார்த்தோம். அதாவது மூ ரெண்டு மூணு எழுத்து வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். அது எந்த சட்ட திருத்தப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தப்படி. அதை வந்து நம்ம மினி கான்ஸ்டியூஷன்லேயே சொல்லுவோம். அதில் நிறையா சட்ட திருத்தங்கள் இருக்கும். அதனால அதை வந்து குட்டி அரசியலமைப்பு சட்டம்னே சொல்லுவோம். அதுக்கெல்லாம் முன்னாடி ஃபஸ்ட்டில் வந்து முதல் முதல்ல உருவாக்கப்பட்டதான் இந்த nineteen fifty one amendment. So இது கேட்கலாம், முதல் சட்ட திருத்தம் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஒன். இதை ஒரு டைம் வந்து நீங்கள் கின்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நைன்த்து ஷெட்யூல் வரைக்கும் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது டென்த்து ஷெட்யூல். பத்தாவது அட்டவணையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு, அதாவது கட்சி தாவலினால் பதவி இழக்கும் விதிமுறைகள். அதாவது வந்து நம்ம கட்சிக்குன்னு இருக்கிற விதிமுறையை நம்ம மீறும் போது, அதாவது விதிமுறைகள் மீறும் போது நம்ம வந்து பதவியை வந்து பதவி விட்டு விலக்குவாங்க. ஸோ அதை பற்றி அதை பற்றி வந்து டீட்டெயில்ஸு, அதோட விதிமுறைகள் என்னென்ன, கட்சியை சார்ந்தவங்க எப்படிலாம் இருக்கணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எதில் இருக்குன்னா டென்த்து ஷெட்யூலில். அந்த விதிமுறைகளை மீறும் போது, அதாவது கட்சி தாவலினால் இந்த கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அந்த விதிமுறையை மீறி போகும்போது என்ன ஆகும்னா பதவி இழக்க நேரிடும். ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே எதுலனா டென்த்து ஷெட்யூலில் இருக்குது. அது எந்த சட்ட திருத்தம்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு உருவாக்கப்பட் உருவாக்கப்பட்ட ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி உருவாக்கப்பட்டதான் இது அந்த டென்த்து ஷெட்யூல். டென்த்து ஷெட்யூல் வந்து எத்தனாவது சட்ட திருத்தம்னு கேட்டால் ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். எந்த ஆண்டுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அந்த அதில் குறிப்பிட்ட அந்த ஷெட்யூலில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா கட்சி தாவலினால் பதவி வில விலகும் விலக்கும் விதிமுறைகள் எல்லாமே இதில் டென்த்து ஷெட்யூலில் இருக்குது. அதுக்கப்புறம் லெவன்த் ஷெட்யூல். லெவன்த் ஷெட்யூலில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா இந்தியாவில் உள்ள பஞ்சாயத்து ஆட்சி முறைகள் பற்றிய விளக்கங்கள் எல்லாமே வந்து விளக்கங்கள் ப பற்றியதான் எது இந்த லெவன்த்து ஷெட்யூல். அதாவது பஞ்சாயத்து ஆட்சி முறைகள் இது நம்ம சொன்னோன்னா, அதாவது நைன்த் ஸ்டாண்டர்டில் உள்ளாட்சி அமைப்புகளில் இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயில்ஸை பார்ப்போம். இப்போ இது எத்தனாவது அட்டவணை, இது என்ன சட்ட திருத்தம்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா இது உள்ளாட்சி அமைப்புகளில் ஃபுல்லாக வரும். நம்ம ஊராட்சி, பஞ்சாயத்து ராஜ் இதெல்லாம் வந்து நமக்கு எக்ஸ்பிளைனாக வரும். பஞ்சாயத்து ஆட்சி முறைகள், அதோட பணிகள் என்ன எல்லாமே நம்ம பார்ப்போம். ஸோ அப்போ வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ வந்து இது எத்தனாவது அட்டவணை, இது இது வந்து எத்தனாவது சட்ட திருத்தப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தப்படி. எந்த ஆண்டுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதான் வந்து லெவன்த்து ஷெட்யூல். அதுக்கப்புறம் டுவெல்த்து ஷெட்யூலில் என்ன இருக்குது அப்படின்னா மூன்று வகையான ந நகராட்சிகள் பற்றியது. நகர பஞ்சாயத்துகள், நகராட்சி சபைகள், பெரிய அளவிலான மாநகராட்சிகள். இதை ப இதோட இது அதாவது இதோட செயல்பாடு என்ன, அதிகாரங்கள் என்ன, இதெல்லாமே எதில் இருக்கும் டீட்டெயிலாக டுவெல்த்து ஷெட்யூலில் இருக்கும். அதாவது மாநகராட்சிகள்னு பார்த்தா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பன்னெண்டு மாநகராட்சிகள் இருக்குது, சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி அப்படின்னு. ஸோ அதை அதை அந்தந்த மாநகராட்சிக்குள்ள செயல்பாடுகள் என்ன, அதிகாரங்கள் என்ன, எல்லாமே எல்லா டீட்டெயிலும் எதில் இருக்குது, நம்ம டுவெல்த்து ஷெட்யூலில் இருக்குது.
இதை வந்து எப்போ இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்தது அப்படின்னா எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் மூலம் தான் வந்து இது கொண்டு வரப்பட்டது. எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு. ஸோ இந்த அமெண்ட்மெண்ட்டு எந்த ஆண்டு, அந்த ஷெட்யூலில் வந்து என்ன டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டா போதும், நம்ம எக்ஸாமில் வந்து யூஸ் ஆகும். அதாவது கூற்றாக கேட்டாலும் நம்ம எழுதலாம், ஒன் வேர்டாக கேட்டாலும் எழுதலாம். ஸோ வந்து இது என்ன எக்ஸ்பிளைன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இதுக்கப்புறம் வந்து ஆர்டிகல்ஸ், சட்ட திருத்தங்கள், அதாவது அமெண்ட்மெண்ட்டு, பஞ்சாயத்து ராஜ், இது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்களோட வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.